வணக்கம் Mr tamil vaasi நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஆடி வெள்ளி அற்புத வெள்ளியாக அமைய வாழ்த்தி வணங்குகிறேன். ஆடி மாதம் ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை பிரதோஷம் மற்றும் தேய்பிறை பிரதோஷம் என்று இரண்டு பிரதோஷங்கள் வரும். பிரதோஷ வழிபாட்டால் கடன் நீங்கும், பொருளாதாரம் நீங்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது மட்டுமல்லாமல் அவமானங்கள் தீரும், உன்னதமான நிலையை அடைய முடியும் என்பன பற்றின எல்லாமே இந்த பிரதோஷ வழிபாட்டால் நடைபெறும். நாளை ஆடி வெள்ளி என்று பிரதோஷம் வருகிறது. இந்த பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில் எத்தனை துன்பம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் பிரவாத முக்தி நிலை ஏற்படும், துன்பங்கள் நீங்கி வாழ்வில் மேன்மை நிலையை அடைவார்கள் என்று கூறப்படுவதுண்டு. சிவபெருமானை வழிபடுவதற்கு ஒரு சில நாட்கள் மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. அதில் ஒன்றுதான் பிரதோஷம். ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை பிரதோஷம் மற்றும் தேய்பிறை பிரதோஷம் என்று இரண்டு பிரதோஷங்கள் வரும். பிரதோஷ வழிபாட்டால் கடன் நீங்கும், பொருளாதாரம் மேம்படும், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும் என்பது மட்டுமல்லாமல் பிரதோஷ வழிபாடு செய்வது என்பது மக்களுக்கு மிகவும் நல்லதாக அமையும். வளர்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, சூரியன் அஸ்தமனம் முன் மற்றும் சூரிய அஸ்தமனம் பின் குறிப்பிட்ட நாளிகையில்தான் பிரதோஷம் ஆகும். பஞ்சாங்கத்தின்படி சூரிய அஸ்தமனம் ஆவதற்கு முன்பு 3.75 நாளிகை மற்றும் சூரியன் அஸ்தம் ஆவதற்கு பின்பு 3.75 நாளிகை காலம்தான் பிரதோஷ காலம் என்று கூறப்படுகிறது. நாளிகை என்பது 26 நிமிடங்களை குறிக்கும். எனவே தோராயமாக பிரதோஷ நாளன்று மாலை 4 மணிக்கு மேல் இரவு 7:30 மணி வரை பிரதோஷ காலம் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக வளர்பிறை அல்லது தேய்பிறை விரதம் இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதும் உபவாசம் இருப்பார்கள். அதாவது உணவு எதுவும் சாப்பிடாமல் பிரதோஷத்தன்று மாலை நந்தி மற்றும் சிவபெருமானை தரிசனம் செய்த பின்பு பிரசாதம் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பார்கள். எனவே நாள் முழுவதும் உபவாசம் இருந்து சிவபெருமானை தரிசனம் செய்த பிறகு விரதத்தை முடிப்பது மிகச் சிறந்தது. காலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு சிவமந்திரங்கள் சொல்லலாம். மாலை பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தரிசனம் முடிக்கும் வரை உணவை தவிர்ப்பது நல்லது. விரதம் முடிப்பவர்கள் பிரதோஷ நாளன்று மாமிசம் மற்றும் சாப்பிடாமல் தவிர்ப்பது எல்லா சிவாலயங்களையும் பிரதோஷத்தன்று அபிஷேகம் செய்யப்படும். எனவே நந்தி மற்றும் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். பிரதோஷத்திற்கு அதாவது மாலை 4 மணிக்கு மேல் மற்றும் இரவு 7:30 மணிக்குள் சிவன் கோயிலுக்கு சென்று சன்னதியை 9 முறை பிரதட்சணம் செய்து வலம் வர வேண்டும். பிரதோஷ அலங்காரம் தரிசிப்பது புண்ணியமாகும். பிரதோஷ வழிபாடு செய்வதால் ஏற்படும் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசும்பால், வில்வ இலை ஆகியவற்றை வைத்து பிரதோஷத்தன்று சிவபெருமானை வணங்கினால் எல்லாவித தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். 16 பிரதோஷங்கள் விரதம் இருப்பவர்களுக்கு சிவனின் சித்திகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். தொடர்ந்து பிரதோஷத்தன்று சிவபெருமானை தரிசனம் தரிசித்து வருபவர்களுக்கு 7 ஜென்மத்திலும் இருந்து வந்த பாவங்களும் தோஷங்களும் நீங்கும். பிரதோஷம் எந்த நாளில் வருகிறதோ அந்த நாளுக்குரிய கிரகத்தின் கெடு பலன்கள் குறையும் என்பதும் நம்பிக்கை. தன்னம்பிக்கை, மனோபலம், தைரியம் ஆகியவை அதிகரித்து எல்லா விதமான இடர்களையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பிரதோஷ வழிபாடு மூலம் பெற முடியும். நன்றி, வணக்கம்.